பீட்ரூட் கூட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வதக்கி விட்டுட்டே இருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த எண்ணெய் கடுகு உளுத்தம் பருப்பு, அந்த கருவேப்பிலை, இந்த வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா அதை அந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. பீட்ரூட் வந்து ரொம்ப நமக்கு ஹெல்த்தியானதும் கூட. காய் மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சோம்னாலும் நமக்கு சாப்பாடில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட் இதில் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா இந்த கூட்டு சாதம் தொட்டுக்க அப்பளம் வெத்தல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். சிப்ஸ் அந்த மாதிரி இந்த கூட்டு சாதம் வச்சு சாப்பிட்லாம். பேச்சுலர் ரெசிபிக்குன்னு போது ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கும் செய்யறதுக்கு. இப்போ அதை பார்த்திங்கன்னா.